நட்சத்திரங்களைத் தொடும் மலைகளின் நடுவே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் வாழ்ந்தான் கயல் என்ற இளைஞன். அவனுக்கு பித்துப் பிடித்த ஒன்று ஒரு டிராகனை நேரில் பார்ப்பது. அவர்கள் காட்டை எரிக்கிறார்கள், மாடுகளை கடத்துகிறார்கள் என மூதாட்டிகள் கூறினார்கள். ஆனால் கயலுக்கு ஒரே நம்பிக்கை: டிராகன்கள் கொடூரர்கள் இல்லை. அவர்கள் வெறும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஒரு இரவு திருவிழாவின் போது வானம் கிணறு போல கீறியது. வெண்மையான பாரிய டிராகன் ஒன்று கிராமத்தருகே இடித்து விழுந்தது. மக்கள் பதற்றத்தில் ஓடினர். ஆனால் கயல் அவனோ புகையைக் கடந்து டிராகனை நோக்கி ஓடினான். டிராகன் காயமடைந்தது. அதன் சிறகு ஒரு அம்பால் கிழிக்கப்பட்டது. அதன் கண்களில் கோபமில்லை, வேதனை மட்டும். நான் உனக்கு உதவுகிறேன் என கயல் அமைதியாக சொன்னான். அம்பை எடுத்துவிட்டு புண்ணில் வைத்த மருந்துகளை வைத்தான். டிராகன் மெதுவாக சிகிச்சை பெற்று நிமிர்ந்தது. அது தனது கழுத்தை கீழே தாழ்த்தியது, ஒரு அழைப்பு போல. கயல் ஏறி அமர்ந்தான். ஃப்ரூம்! வானத்தை கிழித்து அவர்கள் பறந்தார்கள். நட்சத்திரங்களைத் தொட்டது போல வானம் பிளந்தது. ஆனால் அவர்கள் சோதனையை சந்தித்தனர். கருப்பு பறவைகளான வான மிருகங்கள் அவர்களை வழிமறித்தன. டிராகன் போராடியது. ஆனால் ஒன்று அதன் பக்கத்தை கீறியது. நம்பு என்னை என்று கயல் கத்தினான். ஒரு தீக்கல்லை எடுத்துத் துரத்தியான். அது வெடித்தது. ஒளியில் மிருகங்கள் எல்லாம் ஓடின. டிராகன் சத்தமாக கர்ஜித்தது. வெற்றியின் ஓசை. கதிரவன் எழுந்தபோது அவர்கள் மேகங்களைக் கடந்த ஒரு மலைச்சிகரத்தில் தரையிறங்கினர். டிராகன் கயலை பார்த்தது. ஒரு வெண்மணிப் பொற்கருத்தை விட்டுவிட்டு வானத்தை நோக்கி பறந்தது. அது ஒரு நட்சத்திரத்தினை விட பிரகாசமாக இருந்தது. கயல் வீடு திரும்பினார். எல்லோரும் அவரை வீரனாக பாராட்டினர். ஆனால் டிராகனின் இரகசியத்தை அவர் தனது இதயத்தில் புதைத்துக் கொண்டார். வானில் ஒரு சத்தம் கேட்டால் அவர் சிரிப்பார். ஏனெனில் அவரின் நண்பன் வானத்தில் இருக்கிறான், உச்சியில் பறக்கிறான். பாடம்: உண்மையான தைரியம் என்பது யாரையாவது வீழ்த்துவதில் இல்லை. ஆனால் பயத்திற்கிடையிலும் கருணையைக் காட்டுவதில் இருக்கிறது.